ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
கல்தாரி ஆ அதிலே போறா.
சூப்பர்.
பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய நீ பாதுகாப்பா இருக்கிற. சூப்பர்.
எனக்கு இப்பயே கால் கையெல்லாம் அது தலைவரே.
அந்த பய போட டைட்டே ஆக மாட்டுது. இல்ல கொத்து கவுரு மேல இருக்குதுன்றாரு. மாடு இந்த பக்கம் திரும்பிச்சுன்னா அது கவுரு இடிக்காதா என்ன?
இதுக்கு தான் ஊருக்குள்ள ஒரு ஆளினால் அழகராஜா தேவைங்கிறது.
<laughs>
நீங்க பயந்து நான் பார்த்ததே இல்லையே.
அதெல்லாம் நிறைய பயப்படுவேன். வெளியே தெரியாம சாமர்த்தியமா என்ன பண்ணாலும் உங்களுக்கு தெரியல.
இது
என்ன தெரிகிறது? நல்லா தான் போய்கிட்டு இருக்கு.
டைட் பண்ணுங்க.
தர்கா நீ கயிறு உள்ள வாங்கி டைட் பண்ணிக்க.
டைட் ஒன்னே எல்லாம் பண்ண முடியாது, புடிக்கிறதுக்கு வாட்ட
சேர்த்திக்கலான்றது.
கீழே தள்ள முடியாது, கீழே படுக்க அப்பயே எப்படி
ஃபர்ஸ்ட் கவுரு போட்டு டைட் பண்ணி அப்புறம் சேர்த்திக்கலாம். ஃபர்ஸ்ட்
டைட் பண்ணிட்டா எப்படா சேர்த்துவா?
ஐயோ மகனே, அத பத்தி யோசிக்கவே இல்லையே.
கவுரு போட்டா மாடு.
நம் ராஜதந்திரங்கள் அனைத்தும் வீணாகிவிட்டது. இன்னும் பயிற்சி வேண்டுமோ?
கீழே தலை சத்தியமா அமுத்த முடியாது.
விஷம் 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 விஷம்.
கீழே அடி போடு.
டேய் என்னடா பண்ற? என்னமோ பண்ற, போய் தொலைடா.
ஏய் கவுரு குத்தி போறாங்க, நீ அவன் கையை அப்படி புடிச்சாங்க. தங்க ஒரு கால் கால்
<laughs>
மடக்கு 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 என்ன?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ? ம்.
ஏய் காலுகளை மாட்டு போறா கீழே குனிஞ்சுன்னு.
ஏ வராதுடா, நின்னுடா, தைரியமா இருக்கியா?
என்னடா
தைரியமே இல்லாத நானே நிக்கிறேன்.
நான் என்ன தைரியமா எதாவது சொல்லுவான்னு பார்த்தா. ஏய் லூசுடா. இரு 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 சொல்ல மட்டும் லூசு.
நம்மளால ஏர்ல போறதான் பாரு காரணம்.
ஆனா அவரு பத்து கிலோமீட்டர் அண்ணாட்டு போய் எட்டி பாக்குறாரு.
வேறனா விஷயத்தினால நாளெல்லாம் கிழிச்சு விட்டுறாங்க.
கொரோனா விட்டுருவோம், அவ்வளவுதான். கௌரி எங்கிட்ட இல்ல.
இப்படி இப்படி பிடிச்சுக்கோனுங்க. என் காலை பிடிச்சி இங்க நாலு பேர் உட்காந்துக்குவான், இங்க நாலு பேர் உட்காந்துக்குவான். என்ன மேடம் பண்ணுவீங்க சொல்லுங்க? என்ன பண்ண முடியும்? ஒரு நான் ஒரு நாலஞ்சு பொடி பொடி பசங்க.
அந்த மாதிரி எவ்வளவு நேரத்துக்கு கவர் போட்டேன்
யாரோ ஒண்ணு அனுப்பிச்சு விட்டுட்டு மாடு ஒரு கையில இன்னொரு கையில நாங்க போய் வந்துடுவோம்.
எடுத்தேம்பாரு ஓட்டம். மார்க்கெட்டில் கூட நான் பார்க்கலையே அப்படி ஒரு ஓட்டம். அந்த ஓட்டம் போலீஸ் ட்ரைனிங் கூட என்ன ஓடலடா.
ஏ கவர்ல கத்தி விட்டுதான்.
பாரு, அவன் பிடிக்கிறவன் சூத்து கிழிச்சு போடுது.
இதெல்லாம் நிக்கும்பா.
ஏன் இது ஃபர்ஸ்ட் உடச்சு பார்க்கலாம். அவன் டயர்டா இருந்துச்சுன்னா இல்லையா, அது நின்னுட்டு. நான் ஃபர்ஸ்டே.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.